இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாண்டிச்சேரி பக்கத்தில் புத்துப்பட்டு அய்யனார் கோயில். இந்த கோயில் தான் ஐயனாருடைய பிறந்த இடம். பக்கத்தில் வந்து குதிரை இருக்குது. அந்த குதிரை வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான குதிரை. அங்கே துண்டு சீட்டு எழுதி போடுறது ஒரு சிறப்பு. இந்த இடமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அமைதியாக இருக்கும்.
77 ஏக்கர்
77 ஏக்கரில் இருக்குது
காடு மட்டும்.
காடு மட்டுமே 77 ஏக்கர். இங்கே வந்து தொட்டில் கட்டி எவ்வளோ பேர் போட்டிருக்காங்க பாருங்கள். ஆனால் ஐயா, இப்போ போட்ட உடனே 21 நாளுக்குள்ளே அவங்களுக்கு மாற்றம் தானா?
ஆமாம், மாற்றம் தெரியும்.
தெரியுங்க. இல்லைங்க, குடும்பத்தில் வந்து நல்லபடியாக குழந்தை பிறந்த உடனே தொட்டில் அவுப்பாங்க.
ஆ
ஒன்றும் பிரச்சனை இருக்காதுங்க. அதை கல்யாணம் ஆகாதவங்க மஞ்சள் கயிறு கட்டிட்டாங்கல்ல ஐயா, கட்டிட்டு போனாங்கன்னா தொட்டில் வந்து அவுத்துட்டு போயிடுவாங்க.
ஆ தொட்டில் அவுத்துட்டு போயிடுவாங்க.
குழந்தை பிறந்த உடனே தூக்கின்னு வருவாங்க.
ஆ ஐயா, அது 21 நாளுக்குள்ளே தெரிஞ்சிடும்.
தூக்கின்னு வந்து தொட்டில் அவுத்துட்டு போயிடுவாங்க.
ஆ, தெரிஞ்சிடும்.
ம் ம் ம். நீங்கள் உள்ளே இருக்கிறீங்களா உங்களுக்கு?
ஒன்றும் பண்ணாது.
ஆ
அது மண்ணு இருக்கும், அது மண்ணு போயிடும். நம்ம அதை எதுவுமே செய்ய மாட்டோம். பால் மூட்டை மட்டும் வச்சுருவோம். நம்ம அதை என்ன இப்போ அது மாதிரி நம்ம வந்து சாப்பிடுவோம், நம்ம இடையே போயிடுவோம்.
ஆ இல்லை, அந்த முட்டைலாம் எடுக்குமாண்ணா? பால் முட்டைலாம்
நம்ம ஒன்றும் பண்ணாது சார். அது மாதிரி இருக்குங்க. உள்ளே இருந்ததுன்னா நம்ம வந்து நம்ம இது பண்ண முடியாது. கம்பல்சரியாக இல்லை வெளியில் போயிருக்கோம், உள்ளே இருக்கலாம், சொல்ல முடியாது.
இப்போ காலிலேருந்து இருக்குதா இல்லை இல்லைங்களா ஐயா? சொல்ல முடியாது.
ஆமாம், வெளியிலும் போயிருக்கோம், நேரம் போயிருக்கோம், வெளியில் போயிடும். ஆனால் நைட்டில் வந்து கம்பல்சரியாக வந்து 6 மணிக்கு மேலே யாரும் இருக்கக்கூடாது. 6 மணிக்கு மேலே யாருமே இருக்கக்கூடாது.
இந்த எல்லையில் யாருமே வரமாட்டாங்க.
யாருமே ஒருவரும் இருக்கக்கூடாது. நீங்களும் வந்தாலும் வீட்டு தான் போய் ஆகணும்.
ஆ
காலையில் 7 மணிக்கு வருவாங்க. 6 மணிக்கு கூட வரலாம், ஒரு அளவுக்கு காலையில் வருவாங்க. ஆனால் பொழுதுக்கு 6:30 மணி ஆச்சுன்னா யாரும் ஒருவரும் இருக்க மாட்டாங்க. கோயில் எல்லாரும் சாத்தி போயிட்டு வந்துடுவாங்க. கோயிலையும் இருக்க மாட்டாங்க. ஒருவரும் இருக்கவும் கூடாது.
ஆ
நம்ம எம்மா ஜனம் வந்தாலும் ஒருவரும் இருக்கக்கூடாது. எல்லாரும் கம்பல்சரியாக வந்து வீட்டுக்கு போயிடணும்.
இதையே மீறி சில பேர் வந்து விபரீதமாகுமா?
ஆமாம், அது மாதிரி இருக்கக்கூடாது. சட்டம் அது வந்து கோயிலுடைய ஒரு பூர்வீகமான ஒரு இது.
அங்கேயே எல்லாரும் அனுப்பிச்சிடுவாங்களா?
இங்கே கூட இருக்க மாட்டாங்க.
நைட்லையா?
நைட்டில் 6 மணிக்கு மேலே யாருமே இருக்க மாட்டாங்க.
எல்லாம் போட்டோ தாங்க.
ஆ
எல்லாரும் போயிடுவாங்க. அம்மா நிறைய ஜனம் வந்தாலும் சார் ஒருவர் இருக்க மாட்டாங்க. ஆடி மாசத்துல அம்மா கூட்டம் வரும், தங்க மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க. தங்கறதுக்கு அல்வோடும் கிடையாது.
ஐயனாருடைய நடமாட்டம் இருக்குன்னா?
ஆமாம், பாம்பு நல்லா இருக்குதுல்ல, எல்லாம் இருக்க மாட்டாங்க. ஏன்னா
ஆ
அதெல்லாம்
அதனுடைய இது அந்த காலத்துலேருந்து ஒரு பூர்வீகமான ஒரு இது. அதை வந்து அந்த காலத்துலேருந்து இப்போன்றது சார் கோயில்
எதுவும் பண்ணதெல்லாம் கிடையாது.
ஆ ஆ ஐயா அப்படியே
இல்லை சார். அதை வந்து பொழுது 6 மணிக்கு மேலே இருக்கக்கூடாதுன்னு அந்த காலத்துல இருந்து ஒரு பூர்வீகமான ஒரு இது நடக்குது.
அது. ஆனா இதுவும் இந்த நாலு குதிரையில நாலு குதிரையில பவரா எப்படி?
நாளைக்கு பார்க்கலாம்.
ஏன் ஒரே குதிரை காலில் கட்டுறாங்க? ஒரே குதிரை
அது அந்த காலத்துல இருந்து முறையே செஞ்சு ஐநாறுனுடைய வாகனம் இது.
ஐநாயிரப்பர் வாகனம்னா அது.
ஐநாறுனுடைய வாகனம் இது சார்.
ஐயா நாலுமே வாகனமா இல்லை ஒண்ணு மட்டும்?
ஆமாம்
ஐயோ, ஐநாயிரப்பர் வாகனம்
ஆ
ஆமாம்,
இது. அது வந்து பொக்கில பூரணி. அது இது வீரபத்திரம்.
அது விருப்பம் சார்.
அது பொன்னியம்மா.
இல்லை, ஒரு குதிரை காலில் மட்டும் மெயின்.
அதான் சார், ஐநாறுனுடைய வாகனன்றதுனால அதுதான் சார் செய்வாங்க.
ஏம்பா, ஐநாயிரப்பர் வாகனம் அது. அது வந்து அந்தாண்டுக்கு பொக்கில பூரணி. அவங்க ஆம்பளை பொண்டாட்டி ரெண்டு பேரு, ரெண்டு பொண்டாட்டி தானே அவருக்கு.
ஆ
இது வந்து பொக்கில பூரணி. இது வந்து இது வீரபத்திரம். அது அது
ஆ
ஐநாறுடைய குதிரை சாமி வாகனத்தினால அவர் அதை தான் கட்டணும். அதை வந்து ஒரு சைடு வந்து குடி சீட்டு கட்டுவாங்க, ஒரு சைடு குடும்ப சீட்டு கட்டுவாங்க.
அதை கட்டுவாங்க.
ஒரு சீட்டு வந்து குடியை நிறுத்துறதுக்கு, ஒரு சீட்டு நம்மளுடைய வேண்டுதெல்லாம் நிறைவேறதுக்கு.
ஆமாம்,
வா, அங்கே போய் எடுத்துடலாம்.
ஆ போயிட்டு.
வாயா. இங்கே வந்து குதிரைக்கு பரிகாரம் பண்ணுறது ஒரு தனி சிறப்பு. ஒரு குதிரை காலில் குடியை நிப்பாட்டுறதுக்கு கயிறு கட்டுவாங்க. இன்னொரு குதிரை காலில் நம்மளுடைய வேண்டுதல், வியாபாரம் வேணுமா வியாபாரம், கல்யாணம் வேணுமா கல்யாணம், அதே போல் வந்து குழந்தை வேணுமா குழந்தை, சொத்து பிரச்சனை தீரணும்னா சொத்து பிரச்சனை தீரும். பூட்டெல்லாம் வேறு போட்டு வச்சுருக்காங்க. இந்த 4 குதிரைக்கே பவர் உண்டு. இது பாருங்க, இது பொம்மைன்னு நினைக்காதீங்க, இதெல்லாம் உண்மை. 21 நாளுக்குள்ளே நீங்கள் நினைத்த காரியங்கள் நடக்கும். எதிரி தொல்லை, பல வகையான அற்புதங்கள். 4 குதிரையும் 4 வகையான பவர். இதில் அய்யனார் குதிரைக்கு இன்னும் கொஞ்சம் பவர் இருக்கும். பாருங்கள், காடு த்ரில்லிங்காக இருக்கும். நிறைய ஜீவராசிகளுடைய நடமாட்டம் இருக்குமா. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சாயங்காலம் 6-7 மணிக்கு மேக்ஸிமம் இந்த இடமே காலி ஆகிடும். அதனால் ஐயனாருக்கு ஒரு பவர் உண்டு. ஐயனாருடைய குதிரைக்கு எவ்வளோ பெரிய பவர் உண்டு. கேட்டதை தரும் அதிசய குதிரை. இது வந்து ஈஸியாக போகக்கூடிய வண்டியில் ஏறி புத்துப்பட்டு அப்படின்ற இடத்துல இறங்கி நடந்து வரணும். ஆட்டோ கேட்டீங்கன்னா ஆட்டோவும் வரும் மெயின் ரோட்லேருந்து. இந்த இடத்துக்கு வந்து வணங்கிட்டு போங்க. ஆறுதல் தரும் ஆட்கள் இருந்தால் அழுவது கூட ஆனந்தன்வாங்க. ஆன்மீகம் தேடுதல் இருந்துகிட்டே இருக்கும், தேவை இருந்துகிட்டே இருக்கும். பாருங்க, எவ்வளோ பேர் வந்து இந்த பிரார்த்தனை பண்ணி சீட்டு.